அதிகாரப்பட்டியை சேர்ந்த என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இங்க கூட்டணி கட்சியினரின் உற்சாகத்தை பார்த்து மருத்துவர் ஐயாவின் ஆசி பெற்ற வேட்பாளராக, பிரதமர் மாண்புமிகு பிரதமரின் ஆசி பெற்ற வேட்பாளராக என்னுடைய உடன்பிறவா சகோதரர்கள் OPS அண்ணனும், TTV அண்ணனும், GK Vasan அண்ணனும், AC Shanmugam அண்ணனும் மற்றும் IJK Parivendhar அண்ணன் அவர்கள் ஆசி பெற்ற வேட்பாளராக இங்கு நான் உங்களிடம் நின்று கொண்டிருக்கின்றேன். அதை விட இங்க உங்களோட முகத்தை, இங்க என்னுடைய தங்கச்சிங்க முகத்துல இருக்க சிரிப்பை பார்த்து, அதை விட என்னன்னா உங்களுடைய ஆசீர்வாதம் அதிகமாக பெற்ற வேட்பாளராக நான் இங்கு நின்று கொண்டிருக்கின்றேன். அவ்வளோ சந்தோஷம். நான் இங்க நிக்கல, நீங்க தான் இங்க நிக்கிறீங்க. அந்த மாதிரி ஒரு சந்தோஷம். என்னை உங்கள் குடும்பத்து பெண்ணாக, உங்களுடைய உடன்பிறவா சகோதரியாக நீங்க ஏற்றுக்கொண்டதற்கு ரொம்ப நன்றி கடன் படுறேன். ஏன்னா பகுதிக்கு வந்திருந்த உங்களெல்லாம் இன்னைக்கு வந்து நீங்க பார்க்கும்போது எப்பயுமே என்னை வந்து அக்கா அண்ணின்னு ஆசையா தான் கூப்பிடுவீங்க. இன்னைக்கு உங்கள் வீட்டு மகளாக உங்களுடைய கூட நாங்க உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கணும்னு உங்க வேலையெல்லாம் விட்டுட்டு இங்க வந்து நிக்கிறீங்க பாருங்க. உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. இந்த நன்றியை நான் வந்து உங்களுக்காக பாராளுமன்றத்தில் பேசி ஏதாவது என்னால் செய்ய முடிந்தால் அந்த நன்றியை நான் செய்வேன். ஏன்னா பேசுவதை விட செயல்ல காமிக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். பேசி பேசிட்டு நிறைய பேர் போயிடலாம், ஆனா அதை செய்யணும். அதை செய்வதற்கு தான் எனக்கு வாய்ப்பு வேணும். இப்ப உங்களுடைய சகோதரியா என்னை ஏத்துக்கிட்டீங்க, உங்களுடைய ஆதரவு வேட்பாளராக நான் நிற்கிறேன். மாம்பழ சின்னத்தை நீங்க என்றால் நம்ம குடும்பத்து குழந்தைகளின் எதிர்காலத்திற்காக நான் 100 போராடி நம்ம பசங்களுக்கு வேலை வாய்ப்பை பெற்று தருவேன். ஏன்னா இங்க சிப்காட் வளாகம் அமைய இருக்கிறது. அந்த பெரிய தொழிற்சாலையெல்லாம் வந்தா நம்ம பசங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க, நம்மளோட இருப்பாங்க. அதே போல தண்ணீர் பிரச்சனை, இந்த தர்மபுரி மாவட்டத்துல இவ்வளோ வருஷம் தண்ணீர் பிரச்சனை இருக்கு, யாருமே அதை கண்டுக்கல. நாமளும் எத்தனையோ போராட்டம் நடத்தி பார்த்துட்டோம், கையெழுத்து இயக்கங்களை நடத்தி பார்த்துட்டோம். காவிரி, அது தர்மபுரி காவிரி உபரி நீர் திட்டம், மிச்சமா போற கடல்ல கலக்கிற அந்த தண்ணியை தானே நம்ம கேட்கிறோம். வேற ஏதோ யாருடைய குடி தண்ணீரையோ அவங்களுக்கு உபயோகமான தண்ணீரை நம்ம கேட்கல. கடல்ல வீணா கலக்க போற தண்ணிய ஒரு 3 TMC தண்ணி எங்களுக்கு கொடுங்க, அதுக்கு ஒரு டெக்னாலஜிலாம் இருக்கு, அதற்கு ஒரு தொழில்நுட்பம் இருக்கு, அதுக்கு கொஞ்சம் பண்ணி கொடுங்கன்னு கேட்கிறோம். அதுவும் யார் இல்லை. இன்னும் எப்படி? ஆகையால் எனக்காக நீங்க இவ்வளவு ஆதரவு தெரிவிச்சு வந்திருக்கீங்க. உங்களுக்காக நான் போராடுவேன், உங்களுக்காக நான் எங்க வேணாலும் போய் பேசி அந்த தர்மபுரி காவிரி உபரி நீர் திட்டத்தை கொண்டு வருவேன். ஏனென்றால் 108 மாம்பழம் தந்த, 108 ஆம்புலன்ஸ் தந்த சின்ன காவிரி போகும் சின்னமும் மாம்பழம் தான். தைரியம் இருங்க, கண்டிப்பாக உங்களுக்காக நான் பேசி அந்த திட்டங்களை எல்லாம் கொண்டு வருவேன். நம்ம பசங்களுடைய வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதற்காக நான் கடுமையாக நம்ம குழந்தைங்களுக்காக நானும் போராடுவேன். எனக்கு நீங்க ஆதரவு அளித்து மாம்பழத்தில் வாக்கு போட்டு ஏப்ரல் 19 அன்று மாம்பழ சின்னத்துல வாக்கு போட்டு என்னை ஜெயிக்க, என்னை வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன், பாசத்தோடு கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் வீட்டு பெண்ணாக கேட்டு நன்றி.
தோழனூர் பகுதியை சேர்ந்த அன்பு சகோதரிகளுக்கும் சகோதரருக்கும் வணக்கம். இங்கே ஆர்வமான இங்கே கூடியிருக்கிறீங்க. பசங்கள்லாம் ஸ்கூல் போயிட்டாங்களாமா? எல்லாம் கிளம்பிட்டாங்களா? சாயங்காலம் தான் இதோட வருவாங்களா? பரீட்சை நடந்துட்டு இருக்குது இல்லையா? சரிம்மா சரிம்மா. நல்லா படித்து நம்ம பசங்கள்லாம் பெரிய வேலையில் போய் அமர்ந்து நல்லா இருக்கணும். அதை நம்ம பார்க்கணும் இல்லையா? அதற்கு நம்ம இந்த பகுதியில் ஒரு பெரிய தொழிற்சாலை இல்லை அப்படின்றது தான் எல்லாருடைய கோரிக்கையாக இருக்குது. தொழிற்சாலையோ இல்லை ஏதாவது ஒரு பெரிய ஆஃபீஸ் இதெல்லாம் இருந்தால் நம்ம பசங்க அங்கே படித்து போவாங்க. எதுவும் இல்லாததுனால தருமபுரி பகுதியில் ஏதாவது ஒரு வெளியூருக்கு போய் வேலை செய்கிற நிலைமையாயிடுச்சு. அதனால தான் வந்து நம்ம pattali makkal katchi சார்பாக நிறைய போராட்டங்களை நடத்தி நிறைய அழுத்தங்களை கொடுத்து இங்கே சிப்காட் வளாகம், அதாவது இங்கே தருமபுரி மாவட்டத்தில் அமையறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கு. அங்கே தொழிற்சாலைகள் வந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம பசங்களுக்கு வேலை, நல்ல வேலை கிடைக்கும். அதுக்கு போராடிட்டு இருக்கோம். இங்கே எல்லாருக்கும் தெரியும், 108 ஆம்புலன்ஸ் வழங்கிய சின்னம் என்ன சின்னம்? மாம்பழம். கரெக்ட், மாம்பழம். அதே போல இடஒதுக்கீடு வழங்கிய சின்னம் மாம்பழம். அந்த மாம்பழ சின்னத்துல தான் நான் இங்க போட்டி போடுறேன். ஏன்னா இங்க வந்து ஒரு பெண் வேட்பாளராக உங்களில் ஒருத்தியாக, ஏன்னா எனக்கு பெண்களுடைய கஷ்டம் தெரியும். நான் இந்த பகுதிக்கெல்லாம் நிறைய வந்திருக்கேன். குறிப்பா உங்களுக்கு வந்து தண்ணி பிரச்சனை, தண்ணி இல்லை, அதானவா, தண்ணி இல்லை, குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லைன்னு நீங்க சொல்லிட்டே இருக்கீங்க. உங்களுக்காக அந்த தண்ணி திட்டம், அதாவது காவிரி தர்மபுரி உபரி நீர் திட்டம், அது எல்லாருக்கும் தெரியுது. அந்த திட்டத்தை எப்படியாவது செயல்படுத்தணும். பஸ்ஸும் இல்லையாம்மா? பஸ்ஸே கிடையாது. முதல்ல பஸ் போட்டாங்க, ரோடு இருக்குது, அதனால பஸ் வந்து இனிமேல் பஸ்ஸும் வந்துடும், நடந்து போகணும். ஆமா, இங்க எல்லாமே அப்படிதான். தருமபுரினாலே எதுவும் பண்ண மாட்டாங்க. இப்ப யோசிச்சு பார்த்தீங்கன்னா ட்ரெயின் கூட கிடையாது தருமபுரிக்கு. சென்னையிலேருந்து ட்ரெயினே கிடையாது. சேலம் போய் இறங்கி அப்புறமா தான் மொரப்பூர், அது அவ்வளோ பெரிய ஊருக்கும் ட்ரெயின் இருக்குது. நம்ம ஊருக்கு தான் ட்ரெயின் கிடையாது. சென்னையிலேருந்து எல்லா ஊருக்கும் ட்ரெயின். நீங்கள் நம்ம ஊர் இவ்வளோ பெரிய ஒரு மாவட்டம், அதுக்கு ட்ரெயினே கிடையாது. நீங்கள் நம்ம வந்து பக்கத்து மாவட்டத்தில் போய் இறங்கி அங்கேருந்து இன்னொரு ட்ரெயின் பிடிச்சி இங்கே வரணும். அதனால அந்த திட்டம் ட்ரெயினே கொண்டு வந்தோம். பஸ் என்னம்மா, பஸ்ஸையும் கொண்டு வந்துடலாம். ஓகேவா? அந்த மொரப்பூர் ட்ரெயினு நம்ம மருத்துவர் சின்னையா தான் வந்து டெல்லியில் போய் ரயில்வே மினிஸ்டர் 20 வருஷம் ஒரு 19 வாட்டினா பார்த்துருப்பாரு. ரயில்வே அதிகாரிகளாக பார்த்து அந்த ட்ரெயினை கொண்டு வந்தாச்சு. இன்னும் கொஞ்ச நாள் அதை கட்டி முடிச்சிருவாங்க, வந்துடும். அது மத்திய அமைச்சரே வந்து அதை திறந்து வச்சுட்டாங்க. என்ன இவங்க பண்ணுறதுக்கு நேரம் ஆகுது, நம்ம அதை கொஞ்சம் விரைவுபடுத்தணும். அதுக்காக இதை இந்த வேலையெல்லாம் செய்யறதுக்கு எனக்கு நீங்கள் வாய்ப்பு தரீங்களா? உங்களுக்காக பேசுறதுக்கு எனக்கு வாய்ப்பு தரீங்களா? உங்களில் ஒருத்தியா நான் கேட்குறேன், உங்களுக்காக நான் பேசுவேன். அதனால எனக்கு மாம்பழ சின்னத்தில் வாக்கு போட்டு என்னை வெற்றி பெற செய்தீங்கன்னா கண்டிப்பாக இதெல்லாம் நான் உங்களுக்காக போய் பேசி கொண்டு வருவேன். சரியாம்மா? நன்றிம்மா. மாம்பழ சின்னத்தில் மறக்காம ஏப்ரல் 19ஆம் தேதி போடணும். இங்கே இருக்கிற சகோதரர்களுக்கும் அதே வேண்டுகோள் தான். நம்ம பசங்களுக்காக தான் நான் இங்கே போட்டி போடுறேன். நம்ம குழந்தைங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும். நம்ம வாழ்க்கை தான் எப்போ பார்த்தாலும் போராட்டம் போராட்டம் போராட்டம். இனிமேலாவது நம்ம பசங்க போராடாம எல்லாம் கிடைக்கணும், நல்லா படிக்கணும், அவங்களுக்கு வேண்டியது நடக்கணும். அதற்காக வந்துடலாம். ரொம்ப தைரியம் சொல்றீங்க நீங்க சொல்ற. அவங்க என்னோட நிக்கிறாங்க. ஆமா, அவங்க என்னோட நிக்கிறாங்க, நான் உங்களோட தான் நிக்க போறேன்.
ஊர் துண்டா இருந்ததுமா, இது ஒரு பாலம் அமைச்சு கொடுத்ததே பாட்டாளி மக்கள்.
ஆமா, இந்த ஊரு துண்டா இருந்ததாமே பாலை அமைச்சு கொடுத்ததே pattali makkal katchi தான் சொல்ல சொல்றாங்க. உங்களுக்கே அது நல்லா இவ்வளவு ஆதரவோட நிக்கிறீங்க. நன்றிம்மா, வணக்கம். மறந்துடாதீங்கம்மா, மாம்பழ சின்னம்மா.